தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். யேசுதாசுடைய இசை, எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்களுடைய இசை, டி எம் சவுந்தரராஜன் அவர்களுடைய இசை, சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய இசை, கே பி சுந்தரம்பாள் அவர்களுடைய பிரவாகமான கடல் போன்ற இசை, சி ஏ ஜெயராமன் என்ற இசை சித்தருடைய இசை, இவைகளெல்லாம் எனக்கு மிகவும் பிடிக்கும். இளையராஜாவோட இசை, ஏஆர் ரஹ்மானுடைய இசை, இதெல்லாம் பிடிக்கும். ஆனால் இப்பொழுது டி எம் கிருஷ்ணா என்று சொல்லுகின்றவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாக, சேரிகளில் உள்ள மக்களும் வாழ வேண்டும் என்ற சமூக பிரஜை உள்ள ஒரு மனிதராக, ஒரு இசை மேதையாக மட்டுமில்லாமல் மனிதாபிமானமிக்க மா மனிதராக இரு இருப்பதால் அவருடைய படத்தை என் வீட்டில் வைத்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். அவரே இப்போதைக்கு என்னுடைய இசைஞானி மட்டுமல்ல, மனித அபிமானியும் ஆவார். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். வெற்றி ஓங்குக, ஏழ்மை நீங்குக, சமத்துவம் வளர்க, வாழ்க. நன்றி, வணக்கம். பிற வீழ்க.